ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான புயல் காற்று. இந்த பாருங்க காற்று எப்படி அடிக்குதுன்ட்டு.
நண்டு இவ்வளவு கூப்பிடு.
எப்போ காற்று வரு. இப்போ இன்னைக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் புயல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷாக மீன் நம்ம ஊருக்கு வந்து கூட ஃப்ரெஷ்ஷாக ஒரு மீன் வாங்கி சாப்பிட முடியல பார்த்தியா? கல்யாண பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மீன் வாங்கி கொடுத்துடலாம்னா அதுக்கும் வழி இல்லை. ஏன்னா ஃப்ரெஷ்ஷான மீனே வந்து கிடைக்கல சுத்தமாக.
நண்டு உள்ளோடு
ஏன்னா அந்த புயல்னால வலைலாம் போகிற போலன்றதுனால இப்போ எந்தெந்த ஊரில் மழை வருதுன்னு சொல்லுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக தானே புயல் இல்லையா?
வசு உள்ளோடு வசு உள்ளோடு.
ஆ, தமிழ்நாடு ஃபுல்லாக புயல்.
ஆ இல்ல, தென் மாவட்டங்கள்ல மட்டும்தான்.
ஆ மட்டும்தானா? இந்த பாருங்க ஒருத்தன் பீச் ஓடியா பாருங்க, பயந்தாங்க ஓடியா பாருங்க, ஓடியா பாருங்க, ஓடியா பாருங்க, ஓடியா பாருங்க.
உள்ளோடு.
ஏன் பீச்சா சார்? பிள்ளைங்கள்லாம் உள்ள அனுப்பியாச்சுன்னா அந்த அங்கே அடிக்கிற மழை மேலே பார்த்தீங்கன்னா சீட்டு அங்கே இருக்கு. சாரில் எப்படி அடிக்குன்னு பாருங்க.
ம்.
ஜாலியாக இருக்கா? இப்போ இந்த மலையில ஒரு லாங் டிரைவ் போகலாமா? இப்போ நம்ம ஊருக்கு போகிற டைம்ல எனக்கு வந்து இந்த மாதிரி சில் கிளைமேட்ல இந்த மாதிரி மழை வந்தால் ரொம்ப பிடிக்கும். உனக்கு எத்தனை பேருக்கு வந்து டிராவலிங்ல மழை வந்தால் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்க கமெண்ட்ல. ஓகே டன்னா. காத்த பாரு.
ந-
அம்மாட்டி மழை பிடிக்குமா உனக்கு? மழை பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்? போய் சொல்லாத. அப்பா உமா தான் அப்போ தான் போய். ஷேன், உனக்கு மழை பிடிக்குமா? உனக்கு மழை பிடிக்குமா? மழை பிடிக்குமா? அப்பா சொல்லு. அப்பா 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 அம்மா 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 உம்மா கொடுத்துரு உம்மா. மழையில ஜாலியா தாயம் மூலம் ஆடிட்டு இருக்காரு.
மழையை ரசிச்சுட்டே ஆடுறேன்னா
மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க. அம்முட்டி பாடு. இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அழகா இருக்கும். எங்க பெரியம்மா வீட்டு மாடியில வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எத்தனை வருஷம் வேப்ப மரமோ தெரியல, அப்படி அழகா அந்த வீட்டு மொட்டை மாடியில வந்து கிடக்கும். காத்து அப்படி ஜில்லு ஜில்லுன்னு வரும். நாங்க இதுல அப்படி பாயை போட்டு படுத்தோம்னா அப்படி ஜம்முன்னு இருக்கும். அப்படி ஏற மாதிரி லாரன்ஸ் மாதிரி ஜில்லு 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 ஜில்லுன்னு மழை வருது. அம்முட்டி மழை பிடிக்குமா உனக்கு? அழகா இருக்கு பாத்தியா? விண்ணோடு மேல சத்தம் என்ன, கண்ணோடு சின்ன தூரல் என்ன, முத்துமழையே முத்துமழையே. அப்படிங்களா? தூக்கணுமா? அப்படி ஒரு பாட்டு பாட அப்பதான் தூக்கி வைப்பேன். அப்படி மழை வருது மழை வருது பாட்டு பாடு.
மழை வருது.
மழை வருது மழை வருது பாட்டு வையா.
பாடுவா வசு.
ஆ சரி தூக்கி வைக்க பாடு.
ஆ பாடு வசு, நம்ம ரெண்டு பேரும் பாடுவோமா?
ஆ பாடுங்க, ரெண்டு பாடு
மழை வருது மழை வருது தேடி வரும் மாமன்
போடுங்க.
எடுத்து வைங்க. அட.